ஆடு அண்ணாச்சி வாங்கிட்டு போறாங்க. மதிப்பு 12, 13. ஆமா, நிறைச்ச நேரம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் 2 வாரத்துல ஈனிரும். ஓகே, நாட்டாடும் இது கிராஸ். வாங்க அப்படியே சந்தைக்குள்ள போவோம். லைவ் கொஞ்சம் லேட்டு தான். எடிட்டிங் வீடியோ எடுத்தாச்சு. சாயங்காலம் நம்ம வீடியோ வெளியே வரும். ஓகே, சென்னை வியாபாரிகள் இப்போ நிறைய வராங்க. அதனால சந்தெல்லாம் முன்னாடியே காலியாயிருது. எல்லாம் அள்ளிட்டு போயிருந்தாங்க சென்னை வியாபாரிகள். ஓகே, இதெல்லாம் கிடாக்குட்டி. 13 கிலோ 14 கிலோ கறி இருக்கும். 15 ரூபா சொல்லுவாங்க. தேரமா போல வாங்கிட வேண்டியதான். வாங்க, எல்லாரும் ஒரு லைக் கொடுத்துருங்க. கன்னி ஆடு, தரமான கன்னி ஆடு, ஒரு தாயாடு, ரெண்டு குட்டி, ரெண்டாவது ஈத்து கன்னி குட்டி. கன்னி ஆடு, வளர்ப்புக்கேற்ற கன்னி ஆடு. செந்தூர் முருகன் ஹாய் அண்ணா, நன்றி நன்றி. ஜிஎஸ் கேமிங் ஹாய் அண்ணா. திருப்பதி ராஜன் குட் மார்னிங் சார், நன்றி. ஓகே அண்ணா, எவ்வளோ சொல்றீங்க? நல்லா இருக்கா கன்னி ஆடு?
16 சொல்றேன்.
கையில் பிடிங்களா?
16.
16 ரூபா சொல்றீங்க. கையில் வாங்க, மக்கள் கேட்கும்ல. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ரெண்டு பொம்மரி.
ரெண்டு பெண்முறி. ஓகே, வர்க்கம் எடுத்துக்கலாம். எத்தனாவது ஈத்து?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்தா? ரெண்டாவது ஈத்தா, ரெண்டு குட்டி நல்லா போட்டிருக்கு. ஆடுன்னு பெருசாகுமா உயரம்?
ஆகும்.
ஜம்புன்னு ஆகும். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
7000 பண்ண பக்கம்.
7000 பண்ணை பக்கம். ஓகே, ஒரிஜினல் கன்னி ஆடு தானே?
ஆமா, ஒரிஜினல் பண்ண.
ஒரிஜினல். எவ்வளோண்ணா விட்டுடலாம்? 16 சொல்றீங்க.
நீ கேளு, பொறுப்பா கேளு. எப்படி? அப்படி
13 வரைக்கும் கேட்டாங்க. ஒரு வியாபாரி வந்து நம்ம கண்ணு முன்னாலே கேட்டு போறாங்க 13.
அப்படி
இன்னொரு 1000 ரூபாய் பின்ன பின்ன கொடுத்துருவாங்க.
ஆ.
எதிர்பார்க்க 15 எதிர்பார்க்காங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை 14 நாள் கொடுத்துடலாம். என்னண்ணாச்சி?
அதான் கணக்கு.
வேற வழி இல்ல. ஓகே, வருவாங்க, சுத்தி எடுத்துட்டு வருவாங்களா?
வரட்டியா, விற்கும் விற்கும் விற்கும்.
விற்கும் ஏத்த பொருள்.
ஆமா.
சரி, இதே சொல்லுங்க, எந்த தனியா?
இது 2,500.
2,500, 2 ரூபா எதிர்பார்க்காங்க.
அது போகுது. அந்த சுருவாட்டுக்கு வந்த பணத்தை வீட்டுக்கு வந்து போகும்.
கன்னியாடு பால் வர்க்கம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
பால் நல்ல பால் சேர்த்தான ஆடு இல்ல. மறிய பாருங்க.
மடியை பார்க்கணும். மடி மீடியமா இருக்கு. ஆனா குட்டி நல்லா வளர்த்துருக்கு. எப்பவுமே குட்டியை தான் பார்க்கணும். குட்டியை வளர்த்துருக்கான்னு பார்க்கணும்.
மறி எப்படி வளர்த்துருக்கு?
ஆமா, மடிக்கட்டை மட்டும் பார்க்க கூடாது. குட்டியை வளர்த்துருந்தா தைரியமா வாங்கலாம்.
ஆ.
ஆமா. சரி அண்ணா, எவ்வளவு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கீங்க? பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியா? எந்த ஊர் அண்ணாச்சி? அப்படியா? எட்டையாபுரம் சந்தை வளர்த்துட்டு இருக்கோமா?
வளத்துல நீங்களும் ஒரு ஆள்.
இல்ல, ரெண்டா தரமான பொருட்கள் இருக்கலாம். எல்லா இடத்துலயும் கட்ட கட்டையா வளர்க்காங்க.
உங்க இதுனா ரொம்ப விரும்பி பார்ப்போம்.
விரும்பி பார்ப்பீங்கண்ணா. சரி, மனசு பிடிச்சா தட்டி தூக்கிருங்க. ஆனா குறுக்கு தான் ஊரா?
திருநெல்வேலி பக்கம் தானே?
ஆமா ஆமா, குறுக்கு தான். ஒத்த குறுக்குண்ணே, ரெட்டை குறுக்கு இல்ல.
ஒரு ஆள் தானே இன்னும் ஆடு.
ஒரு ஆள் ஆடான பெருசாகுமா?
ஆடு.
நல்ல வருமானம் அண்ணாச்சி ஓரளவுக்கு?
ஆமா, சொல்றேன்.
குட்டி வளர்த்துருக்குல்ல,
குட்டி வளர்த்துருக்கு, அதான் பிளஸ்.
நல்லா வளர்த்துருக்கு.
நல்லா பியூர், நல்ல கன்னியாடு வளர்க்கவங்க. சரி, நன்றி அண்ணாச்சி.
சரி.
Okay, thank you. ரெண்டு பட்டை பர்கர் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஆடுகள், மீடியமான ஆடுகள். ஓகே, வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகள். வாங்க, கரிசல்பட்டி வியாபாரி, விருதுநகர் கரிசல்பட்டி.
ஆமா ஆமா,
அப்படியா? அதான் ஊச்சி ஊச்சி ஊச்சி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இதுக்கு மேல எப்படி இருந்து வியாபாரம்? எவ்வளவு கொண்டு வந்தீங்க உருப்படிகளை? எப்படி?
வியாபாரம் ஒரு 15 விட்டு வந்துச்சு. இந்த ஒண்ணு இன்னைக்கு.
இதுக்கு என்னாச்சு? வயசாயிட்டா எலும்பு தோலுமா இருந்தா இருக்கு.
வளர்ப்பு இல்லை, ஆடு எல்லாம் ஆடு வயசான ஆடு இல்லை, குறால்.
மழை காலத்துல இப்படிதான் இருக்கும். என்ன?
மழை நேரத்தில் நனைஞ்சனால அப்படி இருந்துச்சு.
எவ்வளவு சொல்றீங்க?
13,000 சொன்னோம்.
13.
ஆமா,
எவ்வளவுனா கொடுத்துடலாம்.
கொடுக்கறது 11, 10 தாண்டி தான் கொடுத்துடலாம்.
வாங்கின விலை அங்க
அங்க வாங்கினது 10 தாண்டி தான் வாங்கிட்டோம்.
கொண்டு வர சொல்லுவ 1000 ரூபா.
இன்னும் அசல் ஆகலை, அதனாலதான் அப்படியே லேட் பண்ணுதோம்.
அப்படியா?
ஆமா, சரிதான்.
சென்னை ஆடு தானா? வாங்குறவங்களுக்கு இதை வாங்கினா லாபம் இருக்குமா?
இருக்கும் இருக்கும், உறுதியா உண்டு.
கண்டிப்பா உறுதியா உண்டு.
ஆமா,
வயசு என்ன வயசு? வயசு
வயசு 6 பல் போட்டுருச்சு.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்ச்சிக்கலாம் அண்ணாச்சி? இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்? வச்சுக்கிட்டா 4 ஈத்து எடுத்துக்கலாம்ண்ணா.
இன்னும் 4 வருஷம் வளர்க்கலாம். இது என்ன இது குறாத்தான் மெலிவா இருக்கு.
மெலிவா இருக்குண்ணா, மெலிவா இருக்கு, உஷார் இல்ல.
அதனாலதான் அப்படியே உஷார் இல்லாம சுமாரா இருக்கு.
வளர்த்தவங்க ஒழுங்கா பேணலை,
பேணாம தான் இப்படி ஆகி போச்சு.
பேணி
அதனாலதான் இப்படி ஆகி போச்சு. ஆடு எல்லாம் ஆடு வயசு இல்லை, குறால் தான்.
மழை சீசன் முடிஞ்ச உடனே குட்டி கப்புன்னு வந்துரும், மேல தெளிஞ்சு வரும்.
எந்திரிக்கும். தீவனம் நல்லா ஓட்டணும். தீவனம் கொடுக்கறத பொறுத்து தான் இருக்கு.
கொடியாடுக்கு கண்டிப்பா கைத்தீவனம் கொடுக்கணும்.
கொடுக்கணும், கொடுத்தா தான் அது.
கொடுக்கலன்னா வெறும் மேய்ச்சல் வேஸ்ட்.
ஆமா
2 குட்டி போடுறதுல ஒரு குட்டி தான் போடும்.
ஆமா, அதேதான்.
ஆமா, கொடியாடுக்கு ராத்திரி, காலையிலே தீவனம் கொடுத்துட்டா மேயாது.
ஆமா, மேயாது. நைட்டு தான், நைட்டு தான்,
ராத்திரி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் புண்ணாக்கு, பருத்தி கட்டி ஏதாவது கொஞ்சம் வைக்கணும்.
நைட் தீவனம் வைக்கணும்.
என்ன வச்சாதான் நல்லா இருக்கும்.
நைட் தீவனம் வச்சா தான் நல்லா இருக்கும்.
நம்ம கொடியாடு வளர்க்குறவங்க, விளையாடு வளர்க்குறவங்க கண்டிப்பா ராத்திரி ஏதாவது ஒரு தீவனம், சீனி அவரை போட்டு கொடுப்பாங்க இங்க.
ஆமா, நைட் தீவனம் வைக்கணும். எதுனாலும் கொஞ்சம் வைக்கணும்.
ஆமா, கொஞ்சம் அகத்தி கூட கட்டணும், ஏதாவது ஒண்ணு கட்டணும்.
எதுனாலும் ஒரு இது பேனர் பண்ணத்தான் ஆகும்.
ஆமா, சரி, நன்றி அண்ணாஜி.
ரைட்டு, ரொம்ப நன்றிங்க.
வார வாரம் வந்துருவாரு நம்ம அண்ணாஜி.
ரைட்டு.
கரிசல்பட்டி வியாபாரி. ஆடு நல்ல முடியை பறிச்சு வளர்ப்பு ஜம்முன்னு இருக்கு. பேசிக்கிட்டே இருக்காங்க உள்ள. ஆடு மீடியமான ஆடு, சூப்பரா இருக்கு. சின்ன ஆடு, எட்டயபுரம் ஆடு. ஆமா, இதுவும் அதேதான், 15 ரூபா சொல்லுவாங்க, 12 13. சரி, ஆடுகள். விலை சொல்லலாமா? விலை என்ன ஆச்சு? பட்டிக்காட்டில் பாக்குறாங்களா?
ஆமா ஆமா பாக்குறாங்க.
சரி, ஓகே. போனுங்கன்னு வந்துச்சா? ஃபோன் நம்பர் போட்டு விட்டோமே.
போட்டு கிளீனா வந்துருச்சு.
அப்படியா?
அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆடுதான் கிடைக்கல.
நல்ல சௌரியமா கொடுங்க.
ரொம்ப சவரியா. இப்படி ஆடு கிடைக்காது.
அப்படியா? சரி, ஓரளவுக்கு காலி ஆயிட்டு, நேரம் ஆயிட்டு, மணி 9. இங்க 2-3 இருப்பாங்க. எல்லாம் ஆடுகள், வளர்ப்புக்கேற்ற இளம் ஆடுகள். 12 ரூபா 13 ரூபா சொல்லுவாங்க. திறமை போலதான் வாங்கணும் ஆடு. எல்லாம் வியாபாரம் முடிவுடைய சீசன், முடிவுடைய நேரம். 9 மணி ஆயிட்டுல. வெள்ளிக்கிழமை வந்தா நீங்க செம்மறி வாங்கலாம். சனிக்கிழமை வந்தா நீங்க வெள்ளாடு வாங்கலாம். வெள்ளிக்கிழமை மத்தியானம் சந்தை. இப்போ 2 வாரமா சென்னையிலேருந்து வர்றதுனால காலையிலே ஆரம்பிச்சிருது. தம்பி எவ்வளோமா?
ஆள் போயிட்டு வாங்க நேரம்.
சரி, வியாபாரி சொல்வதற்கு மனதில்லை. வாங்க, இங்க கூட்டமா இருக்கு. புடி புடி குட்டிகள்.
ஐயா வாங்க, ஐயா வாங்க.
வாங்க வாங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கு இன்னைக்கு? சொல்லுங்க லைவ்.
சந்தை பயங்கர மோசமா இருக்கு இன்னைக்கு. ரேட்டு பயங்கரமா இருக்கு, ஹெவி.
அப்படியா?
கெடாக்கள் ரொம்ப கம்மியா வந்திருக்கு இன்னைக்கு. ஆமா, எல்லாம் வித்துட்டு நம்ம கொஞ்சம் லேட்டு இன்னைக்கு.
அப்படி சொல்லுங்க.
ஆமா, அதனால 8 மணிக்கு தான் வந்தேன் இன்னைக்கு சந்தைக்கு. எல்லாம் புடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம வந்து பார்த்த நிலவரத்துல கெடாவே இல்லை, எல்லாம் சுத்தி ஆடாகி போச்சு, காலி ஆயிட்டு.
எல்லாம் முடிஞ்சிட்டு காலி ஆயிட்டு, கூடாரம் காலி ஆயிட்டு.
கெடாக்கள் பூரா இன்னைக்கு நல்லா வித்து தீர்ந்துருக்கு. ஆமா, நம்ம வழக்கமா 5 மணிக்கெல்லாம் வந்தா தாராளமா எடுத்துருக்கலாம்.
ஓ, காலையில அது ஒரு 5 மணி வந்துருந்தா கிடைச்சிருக்கும்.
நம்ம வந்தது லேட்டு, 8 மணிக்கு வந்தா இன்னைக்கு. வழக்கமா எடுக்கிற மாதிரி ஈஸியா இருக்கும்னு நினைச்சிட்டேன் இன்னைக்கு. இன்னைக்கு ரொம்ப சந்தை நிலவரம் டக்குன்னு முடிஞ்சு போச்சு.
இல்ல, சந்தை நிலவரம் ஆக்சுவலா நேரம் ஆக ஆக குறையணும்ல, அதானே இது ஃபார்முலா.
எல்லாம் நல்லா எடுத்துருக்கேன். ஆனா பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது.
இல்லன்னா ஒண்ணுமே செய்ய முடியல. இப்ப இருக்கிற ரெண்டு பேசணும்னா ரேட்டு கூடல. ஏன்னா எல்லாரும் இதுக்கு தானே முட்டி ஆகணும். என்ன மாதிரி லேட்டா வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல இன்னைக்கு. அதனால நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் ஹெவியா இருக்கு. இப்போ இனி அடுத்த வாரத்துல இருந்து கொஞ்சம் சீக்கிரமா வரணும்.
சரி, எந்த ஊர் அண்ணாச்சி? மட்டன் கடை ஊர் பேரு?
நமக்கு வந்து ஸ்பிக் நகர், முத்தையாபுரம், தூத்துக்குடி முத்தையாபுரத்துல கடை வச்சிருக்காங்க.
கடை பேரு?
கடை பேரு daily needs, daily needs mutton and chicken stall.
Okay, எப்படி நல்லா செழிப்பா போதா?
நல்ல செழிப்பா போகுது, செழிப்பா போகணும். கடவுள் புண்ணியம் நல்ல செழிப்பா போகுது. உங்க சப்போர்ட், மக்கள் ஆதரவு எல்லாத்துலயும் நல்லா போகுது.
ஒரு நாள் உங்க கடைக்கு வந்து போடுவோம்.
கண்டிப்பா நான் கண்டிப்பா ஒரு வீடியோ எடுத்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நமக்கு நல்லது பண்றோம், நீங்க வெளியே எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, நன்றி. ஆடுகள் திருச்சி ஹாய் அண்ணா. ராஜேந்தர் மாரி, டேவிட், அனிதா. இது எட்டையாபுரம், நமக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி. மிஸ்ரா சாய் ஹிந்தி போலோ பாய் நஹி ஹிந்தி. வாங்க சொல்லுங்க, எந்த ஆடு வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களா?
வாங்கியிருக்கேன், இந்த ஆடை வாங்கி.
கையில படிங்க.
இந்த ஆடை வாங்கி.
எந்த ஊர் அண்ணாச்சி?
ஊர் வீரமச்சப்பட்டி, பெருநாளி பக்கத்துல. பெருநாளி பக்கத்துல, ராமநாதபுரம் மாவட்டம்.
அப்படி சொல்லுங்க, ராமநாதபுரம் மாவட்டம் சொல்லுங்க. நான் தூத்துக்குடி மாவட்டத்தை செட் பண்ணிட்டு இருக்கேன்.
ராமநாதபுரம் மாவட்டம். அப்படியா?
பெருநாளி.
பெருநாளி.
ஓகே, இது வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போறோம்.
ஒரு தாயாடு ஒரு குட்டி.
ஒரு குட்டி.
ஏன் ரெண்டு குட்டி வாங்கிருக்கலாம்ல?
ஒண்ணுதான் இருந்துச்சு.
ஒண்ணு வித்துட்டாங்களா இது கூட சேர்ந்ததா?
இதோட சேர்ந்து ஒண்ணு வித்துட்டேன்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆமா.
எவ்வளவு அண்ணாச்சி?
16,000 ரூபா.
16.
ஆமா.
விலை கொஞ்சம் கூட்டமா இருக்கா?
கொஞ்சம் கூட தான்.
அப்படியா?
ஆமா.
ரெண்டு குட்டியா சூப்பரா இருக்கும். 16 நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
ஆ.
சரி, ஆட்டுக்கு வயசு கீசுலாம்?
வயசு அரை பல்லு.
அரை பல்லு வச்சுக்கிடலாம்.
அரை பல்லு. வச்சுக்கலாம்.
நீங்க விவசாயியா வியாபாரியா?
விவசாயி.
விவசாயி. யார் வாங்கி தந்தா? அவங்க வாங்கி தந்தாங்களா?
இது அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு.
அவங்க வியாபாரி அப்படிதானே?
அவங்க வியாபாரி.
அவரும் வாங்கி தந்தாரு.
ஆமா.
ஓகே. ஊர்ல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
ஆடு 15 ஆடு வளர்க்கும். ஈத்தாடு.
ஈத்தாடு. வேற என்ன தொழில் வளர்ப்பு?
ஆடு வளர்க்கும்.
ஓகே, சரி. வேற என்ன சிறப்பு வாங்கினதுல என்ன ஸ்பெஷல்?
எங்கண்ணா?
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து, என்ன சிறப்பு?
வாங்கினது குட்டிக்காண்டி தான். இந்த இது வாங்கினதே இந்த குட்டிக்காண்டி தான்.
ஒரு குட்டியை நல்லா வளர்த்துருக்குண்ணே.
ஆமா.
பால் வர்க்கம்
பால் ஒரு நல்லா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இன்னொரு குட்டியோட வச்சு வளர்க்கலாம்.
வளர்க்கலாம், நல்லா இருக்கும்.
அப்படியா? ரெண்டு குட்டியாடு ஒண்ணு பிரிச்சுட்டாங்களோ?
நல்லா வளர்க்கும்.
சரி, எத்தனை வாங்கணும்னு எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒரு 5 வாங்க வந்தா 3 வாங்கியிருக்கு.
இப்ப வண்டியில ஏத்தியாச்சு.
வண்டியில ஏற்றியாச்சு.
இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா, பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நேரம் ஆக ஆக விலை குறைன்னு எதிர்பார்க்கறீங்க.
எதிர்பார்க்குறோம்.
குறையுதா?
குறைஞ்ச மாதிரி தெரியல, குறைஞ்ச மாதிரி தெரியல.
சரி, நன்றி அண்ணாச்சி, நன்றி.
ஆ சரி.
சரி, அப்படியே லைவ் பாத்துக்கலாம். நல்ல பொருள் அவங்க ஜம்முன்னு வச்சிருப்பாங்க, நெஞ்சு வயிற்றுக்கு இருக்கணும். சரி சரி ஐயா வாங்க. உங்களை பார்த்தேன்னு சொன்னாங்களா? போன வாரம் வீடியோல பார்த்தேன்னு சொன்னாங்களா? எல்லாம் பார்த்துருக்காங்களா? சரி, யாரு கேட்டாலும் கொடுங்க. சரி சரி, ஒரு நாள் உங்க பண்ணைக்கு வரணும், நல்ல ஆடுகள் இருக்குன்னு சொல்லுங்க. சரி, இப்ப ஆடு மாடுகள் நம்ம ஒரு நல்ல சேனல். சரி சரி, ஒரிஜினல் கன்னி ஆடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெட்டை குறுக்கு, நீள உயரம், ஜம்முன்னு இருக்கு. அண்ணாஜி விலை சொல்லலாமா? ஒரு வாரத்தைப்படியா? இதுதான் ஒரிஜினல் கொடி ஆடு. சரி, கன்னி ஆடு.
ஆமா, கன்னியாடு.
கன்னி ஆடுனா ஒரிஜினல் ஒரிஜினல் சொல்லுவாங்க. நீள உயரம் இருக்காது, ரெட்டை குறுக்கு இருக்காது. ஆடு சென்னை ஆடு தானே அது?
சென்னையாடு.
எவ்வளவு சொல்றீங்க?
21 ரூபா சொல்லுதான்.
21 சொல்லி 19 ரூபா எதிர்பார்க்கியா?
ஆமா.
ஆடு விலை கொஞ்சம் கூடுதல் சொன்ன மாதிரி இருக்கா?
சென ஆடுல.
எவ்வளவு நாள்ல குட்டி போடும்?
4 மாசம்.
ஓகே, இன்னும் ஒரு மாசம் குட்டி போட்டுரும்.
ஆமா.
வளர்க்குறவங்களுக்கு லாபம்.
ஆமா.
நான் ஒரிஜினல் பொருள்.
ஆமா, ஒரிஜினல். தண்ணி எதுவுமே வைக்காது, சம்சாரி தான். தண்ணி எதுவுமே பாடம் பண்ணாது.
அப்படியா? நீள வாழை ஜம்முன்னு இருக்கு. ஒரு ஆடை வச்சாலும் எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க இன்னைக்கு சந்தையில?
இன்னைக்கு 15 ரூபா கேட்டிருக்காங்க.
15 ஒரு வந்துட்டா?
4 ரூபா கைப்பிடி போயிரும்ல.
ஓகே. வாங்க மச்சான், இதை தாண்டி வாங்குனீங்களா?
ஆமா.
ம். பல்லு எத்தனை பல்லு?
பல்லு சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துட்டு. பல்லு இருக்குதா? ஆனா ஓரளவுக்கு இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் வாங்கினா?
பல்லு இருக்கு. இன்னும் 2 ஈத்து எடுக்கலாம்.
அவ்வளவுதான், ஒரு 2 வருஷம் வச்சுக்கலாம். ஆனா ஒரிஜினல் ஒரிஜினல் கிடைக்காதுன்னா கலப்பு தான் கிடைக்கும்.
ஒரிஜினல். ஆமா.
நீள வாழை எல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ஆடு ரோட்ல நடந்து போனாலும் அப்படி இருக்கும். கன்னி ஆடும் வாங்கலாம். சரி, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நான் கோயில்பட்டி.
கோயில்பட்டி. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
இந்த ஆடு வந்து இது ஒன்று தான் கொண்டு வந்தோம். கொடி உருப்படி 19 கொண்டு வந்தோம்.
பொடிசு வித்துட்டு?
ஆமா.
பொடிசு நல்ல வியாபாரம்.
பொடிசு நல்லா வரும்.
ஆடு எவ்வளவு இதுன்னு இல்ல.
ஆடு அவ்வளோ அவ்வளோ.
சரி, நன்றி அண்ணாச்சி.
சரி.
சரி.
எத்தனை மாதம் ஆச்சு?
வியாபாரி. 4 ஆடுகள், குட்டிகள், ஒரு கிடா எல்லாம் சேர்ந்து கிடக்குது. வளர்ப்புக்கு ஏத்தது. 19 ரூபா கடைசி விலை சொன்னாங்க. உண்மையிலே 19 ரூபா சொல்றாங்க. அவர் கேட்டுட்டு போறாரு. 19 ரூபா ஓடி போயிட்டாரு. இந்த பொருள் நல்ல பொருள். சூப்பரா அப்படி தொங்க போட்டிருக்காங்க. சாதாரண நாட்டுக்குட்டி, பொட்டு அரைகுறை பொட்டு. இது மீடியமா வளரும், பேருக்கு வளரும், அவ்வளவுதான். வாங்கினா நண்பா, இது ஏ ஊரி சந்தை, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் மாட்டுச்சந்தை. Mariselvam hello bro. Okay, Raja Pandi super, thank you. சாதாரண குட்டிகள், சாதாரண நாட்டுக்குட்டிகள். ஆமா, சின்ன குட்டி தான், கொடி ஆடு தான், நீளம் இல்லை. நல்ல லுக் இருக்கு, நீளம் இல்லை. நீளம் வேணும். நீளம் இல்லைன்னா வளராது, உயரம் வராது, நீளம் வேணும். ஓகே, நீளம் இருந்தாதான் இது. நல்ல நல்ல ஆடுகள்லாம் வாங்கி ஏத்திட்டாங்க.
அண்ணா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க? கையில பிடிங்க. வியாபாரியா நீங்க விவசாயியா? வாய் பக்கத்துல.
நம்ம விவசாயி தானே.
விவசாயி.
ஆமாண்ணே.
கிடாக்குட்டி.
ஆமாண்ணே.
ஓகே. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது இது?
26 ரூபாய்க்கு குறைஞ்சு கொடுக்க மாட்டோம் நாங்களே.
விலை ரொம்ப இல்லை, 26னா கறி மதிப்பு எத்தனை இருக்கும் முதல்ல வாங்க முடியல.
ஆமா, கலரு நல்லா இருக்கு. கோயிலுக்கு வளர்த்து விட்டா கோயிலுக்கு பிரியமா வாங்கிட்டு போவாங்க. கலர் அப்படி கலர்.
கடைசியில் முடிஞ்ச விலை
22ண்ணே.
அப்படியா? 11 ரூபா வந்துருதுண்ணே.
ஆமாண்ணே.
ஒரு 10 கிலோ கறி இருக்குமா?
ஆ, அவ்வளோதான் இருக்கணும்.
அவ்வளோதான் இருக்கும். உடனே அடிச்சாச்சா?
ஆ, இது காயடிச்ச குட்டி தானே.
ஓகே. எவ்வளவு நாள் வளர்க்கலாம்னு ஒரு ஐடியா?
நமக்கு அடுத்த 6ஆம் மாசம் வரைக்கும்.
அடுத்த வருஷம் ஒரு 6 மாசம் வளர்ப்பீங்க.
ஆமா.
6.
இது தோட்டத்துல அவுச்சுக்குள்ள எல்லாம் கிடக்கு.
ஆனா பொருள் நல்ல பொருள், நல்ல உஷாரா இருக்கு.
அதில் ஆமா, அதுதான் அந்த ரூபா கூட 1000 ரூபா கொடுத்தாலும் பரவாயில்லன்னு மனசுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிடணும்.
எப்படி இருக்குண்ணா? நல்ல பொருளா வாங்கணும்ண்ணே. கண்டிப்பா நல்ல பொருளா வாங்கினா லாபம்.
ஆமா, சும்மா இது ஆமா,
முதல்ல 2 ரூபா போகும். கொஞ்சம் முதலீடு பண்ணதான் செய்யணும், வேற வழி இல்லை.
அதேதான்.
நம்ம ஒண்ணு கிடையாத பொருளை வாங்கி எவ்வளவுதான் வளர்த்தாலும் வளராது, வேஸ்ட்டு.
ஆமா, அவ்வளவுதான்.
கலரு ரெண்டும் சூப்பரா இருக்கு. மனசுக்கு யாருனாலும் பிடிச்ச கலரு.
பிடிச்ச கலர்.
ஒரு 6 மாசம் வளர்த்தா இது எவ்வளவு ரேட்டுக்கு போகும்?
அது நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்குண்ணே.
ஒரு 20 ஒண்ணு 20 20 40 போகுமா?
அதானே நம்ம வளர்க்கறத பொறுத்து. அதுக்கு கொண்டா தீவனங்கள் கரெக்டா கொடுத்தோம்னா குட்டி 25 ரூபாய்க்கு விற்கும்.
நல்லா பக்குவமா பார்த்து
பக்குவமா வளர்க்கணும். ஏன்னா 6ஆம் மாசம் எங்க ஊர்ல அம்மா கூட நடக்கும்.
கோயில் கொடைக்கு எல்லாரும் விரும்பி,
விரும்பி இந்த இப்படி கலர் தான் கேட்பாங்க.
அதனால தைரியமா வாங்கிட்டு போறீங்க.
அதனால செலக்ட் பண்ணியே வாங்க. ஆமா, அது போக நம்ம தோட்டத்துல இறை வேணுங்கிற அளவுக்கு இருக்கு.
2000 ரூபா கூட. என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க?
அவுத்தி தோரை
அவுத்தி எப்படி இருக்கு? நல்லா எல்லாரும் அகத்தி நல்லா இருக்குங்களா? உங்க அனுபவத்தை அகத்தி நல்லா இருக்குங்களா?
பிரம்மாண்டமா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். அகத்தி போட்டா நல்லா வளரும், குட்டி தெளிஞ்சு வளரும், தெளிவா இருக்கும் பாக்க.
குட்டி மடங்க தெளிவா இருக்கும்.
என்ன வேற என்ன?
ஆமா, அதே மாதிரி இது இப்போ மக்காச்சோளம்
பக்கத்துல சொந்ததான் வெளியே வாங்குனீங்களா?
வெளியே வாங்குறது.
வெளியே வாங்கினா கட்டுப்படி ஆகுமா?
ஏன்னா நம்ம சாப்பிடுறோம், அதுக்கு வயிறான கண்டங்களை கொடுத்தா தான் குட்டி மினுமினுன்னு வரும்.
பாதி செலவு பண்ணதான் கிடைக்கும், செலவு பண்ணலாம் கிடைக்காது.
ஆமா, கிடைக்காது. அதான் வேலைக்கு ஆகாது.
செலவு பண்ண கையை சிரிக்க வச்சிருந்தா கிடைக்காது.
நம்ம ரியல் எஸ்டேட் வேலை பார்க்கோம். இடம் வாங்க விற்க அந்த வேலை.
அப்படியா? ஓகே.
இப்போ ஒரு ஓனர் நமக்கு ஒரு தோட்டம் கொடுத்துருக்காரு, அதை பார்த்துக்காங்கன்னு அதுல போட்டு செட்லாம் போட்டு.
ஓ, அதுல போட்டு வளர்க்கீங்க. அதுல போட்டா வெள்ளாடி எல்லாத்தையுமே கடிக்கும், நஞ்சிலை நாலு வகையில வைக்கும்.
ஆமா, கடிக்கும். அது மேய்க்கிறதுக்குன்னு தனி இடம் இருக்கு. ஒடிச்சு கட்டுறதுக்குள்ள உள்ள போகாது, சுத்தி ஃபென்சிங் இருக்கும்.
ஓ சரி சரி. ஆடு கிடந்தா நீ உள்ள கிடந்து விடுவீங்க, நீங்களும் மாதிரி உள்ள கிடப்பீங்க.
ஆமா ஆமா, வீட்டுக்காரி பார்த்துக்குவோம். நம்ம வேலை விஷயமா அங்கிட்டு வெளியே போயிடுவோம்.
பெண்களுக்கு ஆடு வளர்ப்பு எப்படி கிடைச்சு? நல்ல தொழில் தானே, வருமானம் கிடைக்குதா?
நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேனே.
புதுசு.
ஆமா, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகே ஓகே. சரி, நன்றி அண்ணாச்சி.
ஏன் வணக்கம்.
உங்களோட முடிஞ்சு லைவ்.